பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு, இது வந்து நாகர்கோவிலில் இருக்கிற கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அனுப்பி வைக்கக்கூடிய ஆயிரத்தி எழுநூறுவா சிறப்பு தள்ளுபடியில் வாங்கக்கூடிய பேட்டர்ன். இன்னும் நாலே நாலு பேட்டர்ன் தான் சிறப்பு தள்ளுபடியில் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி பேட்டர்ன்கள் அனுப்பி வைக்கப்படும். இப்போ என்னென்ன இந்த பேட்டர்னில் கொடுக்க போகிறோங்கிறத எல்லாரும் பாருங்கள். இப்போ வந்து இது வந்து எல்போ கை, த்ரீ ஃபோர் கை, ரெண்டு கை கொடுக்குறோம். ரெண்டு கை எல்போ கை, த்ரீ ஃபோர் கை கொடுக்குறேன். இது இல்லாமல் அட்டவணை, இந்த பேட்டர்ன் நகர்த்தக்கூடிய அட்டவணை புக்கு புக்கு வந்து ஒன்று கொடுக்குறோம். இது இல்லாமல் குண்டூசி ஜாக்கெட் வந்து அவங்க நழுவாமல் இருக்கிறதுக்காக குண்டூசி வந்து ஒரு அட்டை கொடுக்குறோம், ஃப்ரீயாக கொடுக்குறோம். அப்புறம் நாற்பத்தி ஒம்பது இருபத்தி ஒரு செட்டு, நாற்பத்தி ஒம்பது, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஒன்று, நாற்பது. இது எல்லாமே வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற நாகர்கோவில் நாகர்கோவிலில் இருக்கிற கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு போகுது. இப்போ வந்து நாற்பது வச்சுட்டோம். முப்பத்தி ஒம்பது ரெண்டு பக்கம் சைனிங் இருக்கும், ரெண்டு பக்கம் சைனிங் இருக்கும். பேக்கு, ஃப்ரண்ட்டு, கை, பட்டி ஒவ்வொரு இதுலேயும் நாலு நாலு பேட்டர்ன் இருக்கும். எல்லாரும் இது வந்து சிறப்பான முறையில் இந்த விலைக்கு யாராலையும் கொடுக்க முடியாது, குறைந்த கட்டணத்தில் கொடுக்குறேன். எல்லாரும் வாங்கி பயன்பெறுங்கள். முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஆறு, இவ்வளவு கம்மி விலையில கொடுக்கவே முடியாது. முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி நாலு, முப்பத்தி மூணு. அது எதுக்கு இவ்வளோ கம்மியான ரேஞ்சில் கொடுக்குறேனாக்கா, இந்த துறையில் வந்து இருக்கிறவங்களாம் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறவங்க தான் அதிகம் பேர். கணவனை இழந்தவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. பெண்கள் வந்து அதிகமாக அதில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப கீழ்த்தங்கி இருக்கிறதுனால அவங்க எப்படியாவது அதை வாங்கி வெட்டி தச்சு பார்த்தாங்கனாக்கா நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் வரும். அதனால் அதுக்காக தான் இவ்வளோ ரூபா கம்மியில் நான் கொடுக்குறேன். முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று, முப்பது, இருபத்தி ஒம்பது. இந்த ரெண்டு ஸ்கேல் எதுக்குன்னா சைடில் வச்சு நீங்கள் வெட்டி த கோடு போட்டு ஒரு தையல், ரெண்டு தையல், மூணு தையல், மூணு தையல் சைடில் போட்டு பண்ணுறதுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே இருபத்தொம்போது செட்டு வச்சுட்டோம். இருபத்தி ஒன்று, இருபத்தொம்போதுலேருந்து நாற்பத்தொம்போது வரைக்கும் இருபத்தி ஒரு செட்டு வச்சுட்டோம். இந்த இருபத்தி ஒரு செட்டு, இது இல்லாமல் ஒரு குண்டூசி, ஒரு அட்டவணை அட்டவணை வந்து புக்கோட கொடுக்குறோம். எல்போ கை, த்ரீ ஃபோர் கை எல்லாமே வச்சு ஃபுல் செட்டு வந்து இது வந்து ரெண்டரை கிலோ இருக்கும். கொரியர் பணமும் எங்களை சார்ந்தது. கொரியரும் நானே ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு கொரியர் பண்ணி உங்கள் வீட்டுக்கு எஸ்டி கொரியர் மூலியமாகவும் ப்ரொஃபஷனல் கொரியர் மூலியமாகவும் அனுப்பி வைக்க அனுப்பி வைக்கிறோம். எதில் வேணால் அனுப்ப சொல்றீங்களோ அதில் அனுப்பி வைக்கப்படும். வேணுங்கிறவங்க கூடிய விரைவில் புக் பண்ணுங்கள். பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. வேணுங்கிறவங்க சுலபம். ரொம்ப வந்து இந்த காஸ்ட்டுக்கு நீங்கள் யூடியூப்பில் எங்கே போனாலும் உங்களால் வாங்கவே முடியாது. ரெண்டு பக்கம் சைனிங் உள்ளது. அதனால் எல்லாரும் இதை வாங்கி மகிழுங்கள். இப்போ கன்னியாகுமரி மாவட்ட க நாகர்கோவில் இருக்கிற கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு போக போகுது. இப்போ வந்து எல்லாம் பேக்கேஜ் பண்ண பிளாஸ்டிக் பையில் போட்டோம். இப்போ அட்டைப்பெட்டிக்குள்ளே போட போகிறோம். எல்லாமே கவரேஜ் பண்ணிட்டோம். இது ஆயிரத்தி எழுநூறுவா. இந்த பேட்டர்ன் ஃபுல்லாக இது மாதிரி கவர் பண்ணி அழகாக வந்து பேட்டை பாக்கெட்டில் போட்டு எஸ்டி கொரியர் மூலியமாகவும் ப்ரொஃபஷனல் கொரியர் மூலியமாகவும் உங்களுக்கு எந்த ஊருக்காக இருந்தாலும் அனுப்பி வைக்கப்படும். வேணுங்கிறவங்க புக் பண்ணுங்கள். அது மாதிரி சுடிதார் பேட்டர்ன் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா தான். வெறும் நாலு பேட்டர்ன் மட்டும்தான் இருக்குது. நாலு பேட்டர்ன் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படும். இது ஆறே ஆறு பேட்டர்ன் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க சிறப்பு தள்ளுபடியில் புக் பண்ணி சிறப்பான முறையில் வாங்கி வெட்டி பாருங்கள். நிச்சயமாக பெரிய மாற்றமும். பேட்டர்ன் இருந்தால் வாழ்க்கை மாறும். யாருக்கிட்ட வெட்டு முறை இருக்கோ அவங்க வெற்றியாளராக இருக்க முடியும். வாருங்கள், வெட்டு முறைக்கு போவோம். இது வந்து நாகர்கோவில் இருக்கிற கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு போகக்கூடிய ஜாக்கெட் பேட்டர்ன்.